டேய் ஆண்டனி,
என்ன வாசு?
டேய் என்னடா இது? டேய் குமார் என்னடா? டேய் விஜய் எங்கடா?
விஜயா? அது யாரு?
தலைவரே,
டேய் என்னடா விஜய் எங்கடா?
டேய்
டேய் பாம்பேல எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டான், இப்ப விஜய் எங்கடா?
எந்த விஜய சொல்லுத?
என்னடா அந்த மொழி முடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஓ உங்களெல்லாம் போய் காவலுக்கு வச்சோம் பாரு. டேய் வாங்கடா. டேய் குமார் என்னடா ஆண்டனி என்னடா ஒரு மாதிரியா இருக்கான்?
தலைவரே,
என்னடா விஜய் எங்கடா?
அந்த வைதேகி நாங்க ஒரு மார்வேஷத்துல வந்து எங்களை கடத்திட்டு விஜய கடத்திட்டு போயிட்ட தலைவரே.
நீயும் கூட சேர்ந்துட்டியா? ஏய் போடி.
உங்களுக்கு வேணுமா பாஸ்?
வேண்டாம் எனக்கு பத்தி.
தலைவரே, இந்த சம்பவத்துக்கு காரணம் இந்த நாரச்சியும் இவனும் தான்.
ஏய்
நான் முதலே சொன்னேன் அவனை நம்பாதன்னு.
சி
ஆனா இவன் அவன் வயலாக்களை மயங்கிட்டான். நான் ஒண்ணுமே பண்ண முடியல தலைவரே.
சே உங்களெல்லாம் துணைக்கு வச்சிருந்தோம் பாரு. ஏய் குமார் வாடா, ஏன் கூட வாடா.
பாஸ்
அந்த விஜயா நான் தூக்கிட்டு வரேன்.
பாஸ், நான் போதையில கேட்டேன், அந்த செந்தூர் பாண்டி வீட்டுல தான் இருக்காங்க எல்லாரும்.
டேய், எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நீ தலைவர் பேச்சுக்கு நம்ம கட்டுப்படுத்த வேலை.
வா செந்தூர் பாண்டி வீட்டுக்கு போவோம்.
விஜய், உங்க மாமா உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினானோ?
இல்ல விஜய், ஒன்னதான் கொலை பண்ண சொல்றதா மிரட்டினா.
என்ன விஜய் சொல்ற? உங்க மாமன் கல்யாண பத்திரிக்கைலாம் அடிச்சா கேள்விப்பட்டேன்.
இல்ல அப்படியா? எனக்கு தெரியாது.
என்ன சொல்ற விஜய், உனக்கு தெரியாதா?
ஆமா, என்கிட்ட பாம்பேக்கு வியாபார விஷயமா தான் போறேன்னு சொன்னாரு.
இல்ல விஜய், கல்யாண பத்திரிக்கை கொடுக்கத்தான் அவர் அங்க போயிருக்காரு.
அப்படியா?
ஆமா விஜய், அது உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். உன்னை எப்படி காப்பாத்தேன்னு நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்தா செந்தில்பாண்டி சாரும் வைதேகாவும் வந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. அண்ணன் லெட்டர் மூலமா நிறைய தடவை சொல்லியிருக்காரு.
ஆமா விஜய், நம்ம காதலுக்காக அவ்வளோ தூரம் வந்து நமக்காக கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களே மாதிரி ஒரு நல்ல மனுஷங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
விஜய், வர்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் தர்மாவுக்கும் கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா விஜய், அதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் உனக்கும் எனக்கும் கல்யாணம்.
விஜய், நீ என்ன சொல்ற?
ஆமா விஜய், உண்மையை தான் சொல்கிறேன். இது அதே நேரத்தில் அதே நேரம் அதே இடம் உனக்கும் எனக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்.
விஜய், நீ சொல்றதுல உண்மையா?
என்ன விஜய், அப்படின்னா நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறியா?
இல்ல விஜய், நீ சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்
ஆனா சந்தோஷமாவும் இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
ஆமா விஜய், இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? செந்தூர் பாண்டி சாரும் வைதேகாவும் தான்.
யாரு?
அதே நாள்ல நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன் தெரியுமா?
அதே நாளில் தான் நம்ம கல்யாணத்தை முடிக்கலான்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க விஜய்.
விஜய், எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதே தெரியல.
விஜய், எனக்கு தான் வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வரியா அந்த பீச்சு பார்க்கு அங்கே எங்கேயாவது போகலாமா?
நோ நோ, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
அப்போ இங்கேயாவது ஏதாவது செய்வோமா?
ம் சரி.
வாங்க.
வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே, மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே. வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே, மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துற பாடத்திலே மானே மருதாணி பூசவா, தேனே அடையாளம் போடவா.
மல்லிகை முட்டு மனச தொட்டு இழுக்குதையா மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதையா மீனே. மூடி வச்சு மூடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காத்தடிச்சு காத்தடிச்சு கலைஞ்சு போனதென்ன?
பாடி வச்சு பாடி வச்சு பதுக்கி வச்சதெல்லாம் காதலிக்க காதலிக்க விளைஞ்சு வந்ததென்ன?
உன்னாலதா உன்னாலதா உதிர்ந்து போச்சு வைக்கும்.
கண்ணாலதான் கையாலதான் கலந்து கிட்டா சொர்க்கம்.
நான் இருந்த சாமி நோம்பினிலே மாட்டிக்கிட்டு இப்போ வம்பினிலே நானே மருதாணி பூசவா, நீயே அடையாளம் போடவா.
மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனே.
மந்தார செடி ஓரத்தில மாமன் நடத்துற படத்துல நானே மருதாணி பூசவா, நீயே அடையாளம் போடவா.
தல்லிலலலோ, லல்லோ, லல்லோ, ல, தல்லிலலலோ. தல்லிலலலோ, லல்லோ, லல்லோ, ல, தல்லிலலலோ.
பூவரசம் பூவுக்குள்ளே இருப்பதென்ன சொல்லு, பூப்பறிக்கும் மாப்பிள்ளைக்கு பசிக்குதம்மா நில்லு.
பூவெடுத்து தேனெடுத்து எதுக்கு இங்கே வரணும்? பரிதவிச்சு பசிச்சு நின்னா பந்தியும் போட்டு தரணும்.
ஆடி ஆடி பாடி வந்து அலையுதொரு குருவி,
கீச்சு கீச்சு பேசுதையா மனச கொஞ்சம் துருவி.
பிஞ்சு பிஞ்சு வீரல் கொஞ்சுதடி, கொஞ்சி கொஞ்சி வந்து கெஞ்சுதடி. மானே மருதாணி பூசவா, ஓ தேனே அடையாளம் போடவா.
மல்லிகை முத்து மனச தொட்டு இழுக்குதையா மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு வளைக்குதையா மீனே.
மந்தார செடி ஓரத்திலே.
முக்காடெல்லாம் போட்டிருக்க.
அண்ணே என்னை கொடுமைப்படுத்தாதீங்க, கொடுமைப்படுத்தாதீங்க,
நீங்க தான் மூத்தவர், ரெண்டு உண்டாட்டிக்காரரு.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, சொல்லாதீங்க என்ன.
பின்ன எப்படிடா நான் சொல்ல?
ஏங்க உங்க மூத்த பொண்டாட்டி என்ன குடு குருடின்னு சொல்றா.
ஐ யாடா செவிடி, யாரடா அது?
அண்ணே அவதாமனே என் முத பொண்டாட்டி.
சபா சபா செவிடி ஒரு குருடி, சூப்பரு.
இங்க பாரு அழகு, உன் மூத்த பொண்டாட்டி என்ன குருடின்னு நீ சொன்ன நான் கொலகாரியா மாறிடுவேன் பாத்துக்க.
என்னடி கெட்ட உதவி மரியாதைலாம் தேயுது.
மாமா அவனுக்கு எதுக்கு மரியாதை?
அண்ணே என் நிலைமைய பாத்தீங்களாண்ணே,
நான் பாப்பேன்டா, இன்னும் பாப்பேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அனுபவிடா மானே, நீ
என் நிலைமைய பாத்தீங்களா?
இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன என்னைக்காவது குருடின்னு சொல்லிருக்கிறீங்க?
நீ அவளை செவடின்னு சொன்னா அவனை கூறி தான் சொல்லுவான்.
இங்க பாரு, நான் நானாவது ஆறு மணி ஆறு மணிக்கு மேலதான், ஆனா அவ ஃபுல் டைம் செவிடிதான்.
ஓ ஓ நீங்க ஆஃப் டைம் அவ ஃபுல் டைமா?
என்ன இங்க பாரு மாமா, இங்க பாரு
பார்த்துட்டு தானடி இருக்கேன். நீ என்னத்தை பார்க்கறதுக்கு மேல பார்க்க.
மாமா, வா மாமா நம்ம போவோம் நம்ம வீட்டுக்கு.
எங்கடி போக சொல்லுத? எங்கடி போக வேண்டி? என்னைக்கு என்னை விட்டு அவங்க கல்யாணம் முடிச்சு அன்னைக்கே உறவுல அறுந்து போச்சுடி.
ஐயோ மாமா வேண்டாம், அப்படி சொல்லாத, என்ன மறுபடியும் சேர்த்துக்க மாமா.
ஏடி இது அண்ணா கேரா அவதரி சேர்த்துக்கிட்டதுக்கு
அண்ணே வசதியெல்லாம் கூட்டு போகாதுண்ணே, என் மான மரியாதைலாம் போயிருமுண்ணே.
உனக்கு என்னடா மானம் மரியாதை நாய உனக்கு?
இருமுண்ணே.
இங்க பாரு மாமா, என் புருஷனை மட்டும் கண்டபடி பேசாத.
ஓ, இது புருஷ பக்தியோ?
என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி இல்லையா?
இங்க இங்க பாருங்க அழகு, இனி உங்க மூத்த பொண்டாட்டி என்ன அப்படி சொல்லுவாளா?
ஒண்ணுமே ஒண்ணுமே ஒண்ணும் சொல்ல மாட்டாடி. அப்படிலாம் போயிடாதடி.
வசந்தி, மணி ஆறு ஆகுது.
என்னது மணி ஆறா?
ஏய், உன் பாடு ரொம்ப திண்டாட்டம் தான். ஒரு பக்கம் செவிடி, ஒரு பக்கம் குருடி. உனக்கு ஒரு கோட்டர் காணாது, ஒரு புல்லே தேவைடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே, என் பாடு பெரும் பாடு.
சவா, நான் தப்பிச்சேன்டா, நான் தப்பிச்சேன்.
இங்க பாருங்க, அவன் மறுபடியும் என்ன குருடின்னு சொல்றான்.
ஐயா
ஐயோ,
வாமா.
என்னங்க?
அதாவது நம்ம ராம் சுந்தருக்கு கொடுத்த வாக்க இப்பதான் நம்ம காப்பாற்ற போறோம்.
ஆமாங்க.
ஆனா
ஏங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, எப்படியாவது நாம கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும், சரியா?
ஆனா சரி வைதேகி, அது நடக்கலாம். ஆனா ஆனா என்னன்னு எனக்கு புரியும்.
என்னங்க ஆனா?
அதாவது தர்மா வந்திருப்பான் நேரம்.
ஆ
அவன் நம்ம நீ வைதேகியை கூட்டு வந்தது, நம்ம வைதேகி வந்து விஜயை கூட்டு வந்தது தெரிஞ்சிருக்கும்.
என்னங்க, நாங்க கொஞ்சம் ஜாக்கிரதை தான் இருக்கணும். விஜய் விஜய் ஆனா வராங்க.
ஏய் ஏய் விஜய், இல்லை ஒரு நாள் தானா, அதுக்கப்புறம் நீ கட்டிப்பிடி தாலியை கட்டி எல்லாம் பண்ணணும். ஒரு நாள் ஒரு நாள் பொறுத்துக்கோ.
ஆ, அவங்க வீட்டுல அடிப்பாங்க.
நான் சொன்னேன், விஜய் தான் கேட்க மாட்டேங்கிறான்.
ஆமா, என்னடி அப்படி பேசுற?
நல்லா கேளுங்க, ஒரு கட்டிக்க போறேன்னு எப்படி மரியாதை இல்லாம பேசுறான்னு.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல விஜய்.
அப்படித்தான் பேசணும், தெரியாதா?
விஜய் விஜய் இங்க வாமா, இங்க வா. அவனை அப்படி கேட்டாதான் அன்பு பாசம் எல்லாம் பொங்கும்.
அப்படியா சந்திர பாண்டி?
அடிச்சவனா
என்ன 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 அவங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? நான் அப்படித்தான் பேசுவேன்,
என்னை பேரை சொல்லலாமா என்ன?
அப்படித்தான் சொல்லுவேன் செந்தூர பாண்டி.
அன்னைக்கு நான் அங்க வச்சு பழையபடி செந்திருப்பாண்டிடா பாடுறா.
ஐயோ, ரகு ராஜாவை யாரும் அடிக்கிறாங்க, ரகு ராஜா யாரும் அடிக்காங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய் யாரா? ஏய் நான் போயிட்டு வந்துடுறேன் இப்போ உடையறேன். என்னன்னு தெரியல. இருங்க, நீங்க இங்கே நம்ம பார்த்துக்கோ.
இந்த பக்கம் திரும்பி இல்லைங்க.
வேண்டாம் நீங்க விஜய், நீங்க என்ன வேண்டாம்.
அப்பனா நான் வரட்டுமா உன் கூட?
அக்கா.
எங்கடா போற? அந்த செந்தில் பாண்டியை காப்பாத்தவா? அவனுக்கு ஒன்னும் ஆகாதடா. ஏன்னா ஏமா நான் இங்க இருக்கேன்.
என்ன அதிர்ச்சியா இருக்கா? ஆபத்து செந்தில் பாண்டிக்கு இல்ல, உனக்கு தான். தலைவர் சொல்றாரு.
ஓ, நீதான் அந்த செந்தில் பாண்டியோட ஜோடி கிளியா?
டேய், ஏதாவது தப்பு பண்ண நினைச்ச உன்னை கொலை பண்ணிடுவேன்டா.
ஏ, அந்த கொடிய புடிடா கொண்டடி.
ஏய் ஏய் என்ன நடந்தது? ஏய் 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 என்ன நடந்தது? ஏய் என்ன நடந்தது? அதாவது நானு அங்க என்னைய விஜய் சொல்ல பொய் சொல்லிட்டாங்க. பொய் சொல்லி கூப்பிட்டுட்டு நான் அங்க போய் பார்த்தா யாரும் யாரையும் அடிக்கல. ஆனா உன் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தா வீடு கூட அலங்கோலமா கிடக்கு. நான் நினைச்சு, ஏய் வீடு பூரா அலங்கோலமா கிடக்கு, மறைக்கணும் மறைக்கணும், வீடு பூரா அலங்கோலமா கிடக்கு. சரி ஊருக்குள்ள ஒரு கேட்டா ஒரு மேலும் சொல்லல, ஒரு மேலும் சொல்ல மாட்டேங்கான். நான் சரி ஊரைத்தான் ஒரு மேலும் சொல்ல மாட்டேங்கான்னு நினைச்சிட்டு நான் ஒன்று இங்க வந்தாச்சுன்னா ஆஸ்பத்திரியை பார்த்து கையை காட்டுறான். என்னடா நடந்தது? ஆஸ்பத்திரியை கையை காட்டினோம்னா இங்க ஓடி வரேன் நான்.
அது வந்து என்னாச்சுன்னா, அது வந்து அது வந்து
ஏய் ஏன்டா தயங்குற சொல்லுடா.
சார் விஜய தர்மா கடத்திட்டு போயிட்டான் சார்.
ஏய் தர்ம தப்பிச்சிட்டானா? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார் என்ன தர்மா கொலை பண்ண வந்தான் சார்.
வைதேகி வைதேகி
அந்த நேரம் பார்த்து வைத்தியக்கா குறுக்க வந்துட்டாங்க. என் உயிரை காப்பாற்ற போய் வைத்தியக்கா உயிரை பணைய வச்சுட்டாங்க சார்.
வைதேகி வைதேகி என்னமாச்சு? என்னமா என்னமா டாக்டர் டாக்டர் இந்த வைதேகிக்கு என்ன பாருங்க டாக்டர்.
சார் சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பாருங்க சார், ஏதாச்சும் பாருங்க சார்.
என்னமா சொல்லணும்?
என்னால் இப்போ எந்த முடிவும் சொல்ல முடியாது. அவங்க கோமா ஸ்டேஜில் போய்.
டாக்டர் டாக்டர்
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களா? நல்லா பாருங்க டாக்டர்.
ஆமா விஜய், அவங்க கண் திறந்தாதான் என்னால் என்னான்னு சொல்ல முடியும்.
என்ன செலவானாலும் சரி, ப்ளீஸ் ப்ளீஸ் டாக்டர், இவளுக்கு என்னமோ ஆகக்கூடாது, என்ன ஆனாலும் பரவாயில்ல.
மிஸ்டர் மிஸ்டர் நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதுனால எந்த இதுவும் ஆயிரப்போதும் இல்லை. அவங்க கண் திறந்தாதான் என்னால் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்கேன். அவங்க கண் திறந்தாதான் என்னால் எதுனாலும் செய்ய முடியும். நீங்கள் அவங்க கூடவே இருங்க. அவங்க எப்போ வேணாலும் கண் திறக்கலாம். அவங்க அவங்க கண் திறந்தோன்னு எனக்கு சொல்லுங்கள்.
ஏய், கோமாவுக்கு போயிட்டாங்க.
டேய் விஜய், இன்னைக்கு பதினோரு மணிக்கு முப்புடாமன் கோயில்ல வச்சு விஜய்க்கு விஜய்க்கும் தர்மாவுக்கும் கல்யாணமாண்டா.
சொல்லுடா மச்சான்.
ஏய் ஏய், நடக்கக்கூடாடா, வாடா போவோம்.
கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபடலாம் நடந்துகிட்டு இருக்கு தலைவர.
என்ன நடந்தாலும் சரி நடக்க விட மாட்டான், நான் பார்த்துக்கிட்டுதான்டா, வாங்கடா.
சரிங்க, அப்போ நம்ம போய் அதை பார்த்துட்டு வந்துடுவோமா?
நீ அக்காவோட இருக்கடா, நான் நான் போயிட்டு வரோம்.
சார் நீங்கள் அக்காவை பார்த்துக்கோங்க. இந்த நிலைமையில அக்கா விட்டுட்டு போ எங்களுக்கு எப்படி சார் மனசு வரும்?
ஏய், எங்களை விடுங்கப்பா. அதாவது என்ன என்னை பற்றி கவலைப்படாத. நாங்களும் விதி, அதாவது விதி இருந்தா நானும் வைதேகியும் வாழுறோம், இல்லாட்ட சாகுறோம், அதை பற்றி கவலை இல்லை.
என்னால் இந்த வாழ்க்கை விட்டு நான் எங்கேயும் வர முடியாது. நீங்கள் வேணா போயிட்டு வாங்க, நான் கூடவே இருந்து அக்காவை பார்த்துக்கிறேன்.
ஏய், சொல்ல கேளுடா விஜய், வா என் கூட. அந்த அரக்கனை உங்களால சமாளிக்க முடியாது.
டேய் விஜய், டேய் விஜய் நண்பா, உனக்கே வைதேகி அக்கா மேல இவ்வளவு அக்கறை இருக்கும்போது செந்தூர் சாருக்கு ஏன்டா இருக்காம இருக்காது?
என்னால் வர முடியாதுன்னா வர முடியாதுதான்.
அதெல்லாம் விட்டுட்டு அவர் ஏன் ஓடி வராரு? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு தான்டா விஜய் இப்படி ஓடி வந்து அவர் நிக்கிறாரு.
டேய், இது என் சொந்த பிரச்சனைடா, இதுல தலையிட உனக்கு உரிமை இல்லடா.
ஏய், என்னடா சொந்த பிரச்சனை? என்னடா சொந்த பிரச்சனை? டேய், நான் ஏய் விஜய், ஏண்டா?
நீ ரகு, நீ
டேய் ரகு, நீயாவது ஏதாவது சொல்றா.
ஏய் ஏய், அம்மா அன்பை அம்மாட்ட இருந்து கத்துக்கிட்டேன், வித்தைய அப்பாட்ட இருந்து கத்துக்கிட்டேன்டா. அன்பு என்னன்னா, பாசம் என்னன்னா என் விஜய்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்டா. ஆனா நட்பு என்னன்னா என் நண்பன் இருந்து கத்துக்கிட்டேன்டா, என் நண்பன்ட்ட இருந்து. நீ டேய், நீ வாரிய விஜய் கைப்பிடிக்கியோ இல்லையோ, அவளை நான் அந்த மனுஷ மிருகத்திலிருந்து காப்பாத்தி அவன் காப்பாத்தி உனக்கு அவன் கையில பிடிச்சும் கொடுப்பேன்டா.
டேய் விஜய், உனக்கு என்ன பைத்தியம்டா? ஏன்டா இப்படி மாறிட்ட?
நான் போயிட்டேன். நான் வா.
டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. செந்தில்பாண்டி சாரும் வைதேகா மாதிரி ஒரு நல்ல ஜோடியை பிரிக்க கூடாடா. அந்த ஒரு காரணத்துக்காக தான்டா நான் அப்படி சொன்னேன்.
சரிடா, செந்தூர் சார் தனியாக போயிருக்காரு, நீ கூட போடா.
டேய் அப்போ நீ வந்து வைதேகா கூட இருடா. அவங்க கண்ணு முழிச்ச உடனே டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணு.
சரிடா சரிடா, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன்டா.
ரகு வாடா, நம்ம ரெண்டு போவோம்.
கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணியாச்சா?
கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, மேல ரெடி பண்ணியாச்சு. ஏன் ஐயரை கூட கூட்டு வந்தேன். தாலி கட்டதான் பாக்கி.
ஓகேடா, இந்த தர்மா நினைச்சா அதை நிறைவேற்றியே ஆவான். சரி, டேய் எங்கடா ஆ இந்த ஆண்டவனே குறுக்க வந்தாலும் என் கல்யாணத்தை நிறுத்த எவனாலே முடியாது.
உங்க கல்யாணத்துக்கு எந்த இடம் இல்லாம நாங்க கூட நிற்போம், கவலையப்படாதீங்க.
ஏ
தலைவரா, முகூர்த்த நேரம் நெருங்குது, சட்டு புட்டுன்னு தாலியை கட்டிதெல்லாம் எப்படி?
ஏ வாடி என் பொக்கிஷமே வா வா.
நீ வா.
சீ, விடுடா, என்ன தொடாத.
தொட்டா என்னடி பண்ணுவ?
நான் தற்கொலை பண்ணிப்பேன்.
பண்ணிக்கோ, தாராளம் பண்ணிக்கோ. ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கோ.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
தலைவர் பேசும்போது குறுக்க பேசாத, பேசு தலைவா.
ரொம்ப பேசுறா, குத்திருவேன். தலைவர் இருக்காருன்னு கூட பார்க்க மாட்டேன். இல்ல அவனை பிடிச்சுக்கோ, குத்து. நான் போய் அந்த மேலக்காரனை கூட்டு வரேன்.
தலைவர, காரியம் விஷயம் வேற அளவு போகக்கூடியும், நீங்க சீக்கிரம் தாலியை கட்டுங்க சரியா? நம்ம நிலைமை விபரீதமாகிட்டு இருக்கு.
தலைவர ரெண்டே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. முகூர்த்த நேரத்துக்கு நேரம் கரெக்டா இருக்கு. ஒரு நிமிஷம் இன்னும் டைம் பார்த்துக்கிட்டே இருங்க.
தலைவர, அந்த செந்தூர் பாண்டி வந்துட்டா பாருங்க.
முகூர்த்த நேரம் நெருங்கட்டும், அதுக்கு பிறகு கல்யாணம் முடிங்க.
சாகடிக்காம விட மாட்டேன் உன்னை, சாகடிக்காம நான் சாக மாட்டேன். ஏய் ஹேண்ட்ஸ் அப், ஹேண்ட்ஸ் அப்டா, ஹேண்ட்ஸ் அப்டா. ஏய் சுட்டு குமிஞ்சிருவேன் நான். தள்ளுடா. ஏய்
சார், என்னை மன்னிச்சிடுங்க. வைதேகா மேலே உள்ள பாசத்தினால தான் நான் அப்படிலாம் பேசிட்டேன்.
ஏய்
என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க சார்.
ஆமா சார், செந்தூர் சார், வைதேகி அக்கா மேல உள்ள பாசத்தினாலதான் விஜய் இப்படி பேசிட்டான். வேற எதுவும் காரணம் எதுவும் இல்ல. நீங்க இவங்களை விட்டுறாதீங்க, இந்த பயலோட எல்லாத்தையும் குத்தி போடணும்.
டேய், எனக்கு வைதேகியோட விஜய், எனக்கு வைதேகியோட உயிர் முக்கியம்தான். ஆனா அதை விட நான் நான் கொடுத்த வாக்கு முக்கியம். அதாவது ராம் ராம் சுந்தருக்கு கொடுத்த வாக்கு முக்கியம். கெட்ரா தாலி, கெட்ரா தாலி, ஆகா கெட்ரா தாலியா.
என்ன வைத்திய அக்காவுக்கு ஆபத்தா? இந்த இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாவிகள் தான். முதல்ல இவங்க சுட்டு தள்ளுங்க. அதை கொடுங்க, நானே என் கையால சுட்டு கொன்றுதேன்.
விஜய், நீங்க ஆத்திரப்படாத விஜய், அவங்க நான் பாத்துக்கிறேன். நீங்க வாங்க. டேய் கேட்டா இந்த இந்த தம்பதிகளை பாடுறா.
ஆன்சர். டேய் டேய், இந்த தம்பதிகளை பாடுறான். ஏய், இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன்டா. நீ மனசுல அறக்க, ஏய் கல்லாடா நீ. டேய், இந்த பாடுற அந்த புது தம்பதிகளை எவ்வளவு, டேய் என்ன, டேய் இங்க வேண்டா, இந்தாடா விடா. நீ என்ன, டேய் டேய் வேண்டாம். ஒண்ணு நீ என் வயது அவங்கள ரெண்டு பேர்த்தையும் சுடணுமா? என் பிணத்து மேல ஏறி நின்று இந்த புது தம்பதி முதல்ல என்னைய சுடுறா, அதுக்கு பிறகு இவங்களை இந்த புது தம்பதிகளை சுட்டு கொல்லுடா உன் மனசார.
அடே வைதேகி அக்கா கூட வந்துட்டாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க வளமுடன். வயது அப்படியா உள்ள அவன்கிட்ட ஏன் துப்பாக்கியை கொடுத்தீங்க?
மிஸ்டர் செந்தூர பாண்டி, உங்க நல்ல மனசுக்காக தான் கடவுள் இவ்வளவு சீக்கிரமா வைதேகியை கண்முழிக்க வச்சிருக்காங்க.
சார் சார் அப்போ அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லையா சார்?
திருந்ததுக்கு ஒரு சான்ஸு, திருந்ததுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கேன். டேய், இந்த கேள்டா, பாசம் நிறைந்த இந்த குடும்பத்தை உன் கண்ணால பாடுறான். உன் மனசு பழையபடி கல்லாடா. போட்டேன்டா, சுடுறா உன் மனசு கேட்டாப்புல சுட்டு தள்ளுங்க. நீ
பாருங்க, இவெல்லாம் இனி உயிரோட இருக்கவே கூடாது. இவனை முதல்ல சுட்டு தள்ளுங்க.
நான் அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். அவனை சுடு, அவன் எங்க சுட்டுட்டு போவோம்னு பார்ப்போம். டேய் இங்க வா, வேண்டாம் சுடுறா, என்ன சுடுறா அவனுக்கு என்ன
வேண்டாங்க, வேண்டாம்.
சுடுங்க பாஸ், சுடுங்க.
வேண்டாம் செந்தூர் பாண்டி, வேண்டாம். என் கண்ணையே திறந்துட்ட. உன் பணத்து மேல நின்று நான் அந்த இளம் தம்பதிகளை பிரிக்கிறதை விட நானே உயிரை விட்டு சாகுறது மேலு. டேய் தர்மா, ஆண்டனி, இனிமே இந்த தவறெல்லாம் பண்ணக்கூடாதுடா. நம்ம ஏகப்பட்ட அட்டூழியெல்லாம் பண்ணியாச்சு. இனிமே நீங்களாவது திருந்தி வாழுங்கடா.
திருந்தவா நீ திருந்திக்க போடா.
டேய் டேய், திருந்தது திருந்ததுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தான். அவன் வயிறு உயிரே அழிச்சுக்கிட்டானடா பாவி. பாடு.
இதுவரை அமைதியாக நாடகத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் இந்த நாடக குழுவின் சார்பாகவும் முப்புடாதியம்மன் கோயிலின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள்.